ஆடு வளர்ப்பது கிராமத்தில் நல்ல ஒரு தொழில். அது பால் கறக்கும் ஆடு. மடியெல்லாம் பெருசாக இருக்குது, தொங்குது. அது பார்த்தாவே தெரியுது, தொங்குது. காம்பெல்லாம் நல்லா பெருசாக இருக்குது. கூடவே அதனுடைய பால் குடிக்கும். இந்த குட்டி வந்து அது குடிக்கும், பால் குடிக்கும். அதுதானே மம்மல்ஸ் தானே இதெல்லாம், அதனுடைய குட்டிங்க தான் எல்லாம். இதோ ஒரு கருப்பாடு ஒன்று வருது. இதோ ஒருத்தர் இருக்கார். இதோ ஒருத்தர் இருக்கார். அவருக்கு அரிப்பு, அதனால் அவர் வந்து தேய்ச்சிக்கிறார். அவர் எல்லாம் இருக்குது. 1 2 3 4 5 6 இருக்காங்க அவங்க. என்ன அப்புறமா விற்றுருவாங்க பணத்துக்காக. அது கறி கடைக்கு போய்டும், கறியாக போய்டும், அவ்வளோதான்.